பாருங்க, கோதுமை மாவு போண்டாங்க. பாருங்க, இதில் சோடாப்பும் உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கணுங்க. பாருங்க, முருங்கைக்கீரையும் கருவேப்பிலை தலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் வர மிளகாய், அப்புறம் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்ருக்குங்க. கோதுமை மாவு போண்டாவுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி பாருங்க, மாவு இந்த அளவுக்கு நல்லா இப்படி எடுத்து அள்ளி விடுற அளவுக்கு நம்ம பிணைஞ்சி வச்சுக்கணுங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சுங்களா? பாருங்க, கோதுமை மாவு போண்டாங்க.
அப்பா, இது எங்க இருந்துச்சு? அங்க பார்த்தா.
பாருங்க, கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Thank you.